Hi viewers, welcome to செண்பாவின் Honey's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான ஹெல்த்தியான வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு மிக்ஸி ஜாரில் 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. மிளகு, சீரகம், மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். ஒரு டம்ளர் அரிசி பருப்புக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி போட்டு கலந்துக்கலாம். ஊற வச்சுருக்க அரிசி பருப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டுக்கலாம். ப்ரெஷர் போனதும் கலரி விட்டுக்கலாம். டேஸ்டியான வெண்பொங்கல் ரெடி. எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.